ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
அட வா.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று சண்டே வெளியில் கிளம்புனோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கார் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
போகிறவளுக்கு அதில் வேணாட்டம்
கார் வாங்கலாம், என்ன கார் வாங்கலான்றதே ஒரு குழப்பத்துலேயே 6 மாதம்.
வரவளுக்கு அதில் போக மாட்டேன், நீ எப்படி இதில் வர?
தான் காசு.
எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எது நல்லா இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
அரசியல்வாதிகள் தான் ஆகணும்.
நாங்கள் நேற்று மகேந்திரா ஷோரூம் போனோம்.
இங்கிட்டு பாரு.
சும்மா போட்டோ எடுக்கணும்.
அதில் வை கையை.
மகேந்திரா ஷோரூமில் வந்து எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது.
எதுல என்ன இருக்கு? வாங்கும்போது எடுக்க சொன்னாங்க.
ஆனால் காரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது, விலையும் நல்லா இருக்குது.
ஸ்டாப் ஸ்டாப் இந்த மாதிரி தான் வரும்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தோம். ஆனால் புக்கிங் போட்டாலும் கூட அது 3 மந்த்ஸ் ஆகுமா குறைஞ்சது வரவே. அதனால் சரி யோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த கார் நல்லா இருக்குன்னு மக்களே சொல்லுங்கள். ஸ்விஃப்ட்டு டிசையர் எடுக்கலான்னு நாங்கள் நினைக்கிறோம். பிள்ளைங்கள்லாம் XUV model தான் வேணுன்றாங்க. இதுலேயே கொஞ்சம் கன்ஃபியூஸாக.